D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா இந்த பேரை சொல்லுகிற போதே நமக்கெல்லாம் நம்மையும் அறியாமல் ஒரு பரவசம் ஏற்படுகிறது. அப்படின்னா இந்த முருகனுடைய நாமத்தை சொல்லுகிற போது நமது உள்ளம் உடல் அத்தனையும் இனிக்கிறது. அந்த சந்தோஷம்தான் முருகனுடைய நாமத்தை சொல்லுகிற போது ஏற்படுகிற சந்தோஷம்தான் நமக்கு அத்தனை ஒரு ஆனந்தத்தை நமக்கு கொடுக்கிறது. அதனால தான் எத்திக்கும் இனிக்கும் அப்படின்னு சொல்கிறோம். முருகன் பேரை சொல்லும்போது சொல்ல சொல்ல இனிக்குதடான்னு சொல்கிறது உண்மையிலே அந்த பேரை சொல்கிற போது நமக்கு அப்படி ஒரு பரவசமானது ஏற்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி அஞ்சாம் வருஷம் நைன்டீன் நைன்டி ஃபைவ் அப்போ உலக இந்துக்கள் மாநாடு. இந்துங்கிறது இந்து மதத்தை சார்ந்தவர்கள், வழிபடக்கூடியவர்கள், இவர்களுக்கான ஒரு மாநாடு சவுத் ஆப்பிரிக்காவில் நடக்கிறது, தென்னாப்பிரிக்காவில் நடக்கிறது. அந்த மாநாட்டில் தமிழகத்திலிருந்து ஒரு பாடகர், ஒரு ஆன்மீக பாடகரும் அழைக்கப்பட்டிருந்தார். ஒரு சிறப்பு விருந்தினராக போயிருக்கார். அங்கே போயிருக்கார். அவர் யாருங்கிறத பார்ப்போம். அந்த நிகழ்ச்சியில் நெல்சன் மண்டேலா அவரும் ஒரு சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். நெல்சன் மண்டேலா அப்படிங்கிறவர் சவுத் ஆப்பிரிக்காவில் எந்த அளவுக்கு புகழ்பெற்று விளங்கிய தலைவர் நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். அவர் அந்த மேடையில் உட்காந்துருக்கார். ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான பேர் உட்காந்துருக்காங்க ஆடியன்ஸ் அந்த உலக இந்துக்கள் மாநாடு நிகழ்ச்சியில். இந்த பாடகரும் கலந்துகிட்டு இருக்கார். இந்த பாடகர் உட்கார்ந்துட்டு இருக்கிற போது திடீர்னு ஆடியன்ஸில் இருந்த அத்தனை பேரும் எழுந்து அவருடைய பெயரை சொல்லி நீங்கள் பாடணும், நீங்கள் ஒரு பாடணும், முருகன் பாட்டு பாடணும் அப்படின்னு அத்தனை பேரும் குரல் எழுப்புகிறார்கள். நெல்சன் மண்டேலா ஆச்சரியத்தோடு பார்க்கிறார். என்னடா அது, இந்தியாவிலேருந்து ஒருத்தர் வந்திருக்கார், ஒரு பாடகர் வந்திருக்கார், அவருக்கு இத்தனை ரசிகர்களா இந்த தென்னாப்பிரிக்காவில் அப்படின்னு ஆச்சரியப்படுகிறார். அவர் என்ன பண்ணுறாங்க, நிகழ்ச்சியினுடைய அமைப்பாளர் இவர்கிட்ட வந்து நீங்கள் ஒரு பாட்டு பாடிட்டு உட்காந்தா தான் இவர்கள்லாம் அமைதியாக இருப்பார்கள், அதனால் ஒரு பாட்டு பாடுங்கன்னு அவரை கூப்பிடுறாங்க. அந்த பாடகர் எழுந்து போகிறார். அவர் எழுகிறாராம். நாற்காலியிலிருந்து எழுகிற போது அத்தனை கூட்டமும் எழுந்து அவருக்கு ஆரவார ஒலி எழுப்புகிறது.
அந்த பாடகர் யார் தெரியுமா? பித்துக்குளி முருகதாஸ். அதாவது காலம் முழுக்க முருகனது நாமத்தை சொல்லி முருகன் பெயரை நமது மனசுக்குள்ள, நமது உடம்புல, ரத்தத்தில் அத்தனையிலும் கலக்கவிட்ட ஒரு பாடகர் யாருன்னா பித்துக்குளி முருகதாஸ். முருகனை பற்றி அவர் பாட ஆரம்பிச்சார் அப்படின்னா அந்த பாடலை கேட்டுக்கொண்டே இருக்கலாம். நம்மை மறந்து விடுவோம், கண்கள் தானாக பணிக்கும். அவர் பாடி முடிச்சிட்டு அத்தனை பேரும் கரகோஷம் எழுப்புகிறார்கள். வந்து தன்னோட இருக்கையில் உட்காருகிறார். பக்கத்தில் நெல்சன் மண்டேலா. நெல்சன் மண்டேலா பித்துக்குளி முருகதாஸை பார்த்து கேட்குறாராம், இந்த நாட்டில் நான் தான் ரொம்ப பிரபலமானவன் நினச்சேன், எங்கிருந்தோ வருகிற உங்களுக்கு இத்தனை ரசிகர்கள் காணப்படுகிறார்களே அப்படின்னு ரொம்ப பெருமையாக நெல்சன் மண்டேலா பித்துக்குளி முருகதாஸ் கிட்ட சொன்னாராம். அதாவது இதுக்கு என்ன காரணம்னா, சவுத் ஆப்பிரிக்கா, இலங்கை இந்த ரெண்டு இடத்திற்கும் பித்துக்குளி முருகதாஸ் வந்து கச்சேரி நடத்துனது ஒரு நாற்பது ஐம்பது கச்சேரி நடத்திருப்பாராம். அந்த இடத்துக்கு போயிருக்கார் அந்த காலத்தில். ஏன்னா நம்ம பகுதி தமிழகத்திலிருந்து போனவர்கள் நிறைய பேர் அங்கே பிழைப்புக்காக அங்கே இருக்காங்க. பித்துக்குளி முருகதாஸ் வந்து பிறந்தது ஒரு தைப்பூச தினம், முருகனுக்கு உகந்தது. தொண்ணூத்தஞ்சு வயசுல அவர் இறைவனோடு ஐக்கியமானது ஒரு கந்த சஷ்டி தினம், சஷ்டி தினம். இதை விட முருகனுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய ஏதான வேற ஒற்றுமைகள் என்ன சொன்னாலுமே இதை தவிர வேற ஏதான பெருமை இருக்க? தைப்பூசத்தன்னைக்கு பிறந்தார், கந்த சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமானோடு ஐக்கியமானார். இவர் பிறந்தது எங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல. கோயம்புத்தூர்ல பிறந்தார். பிரம்மானந்த பரதேசியார் அப்படின்னு ஒருத்தர் கோயம்புத்தூர்ல இருந்தார். அவர் பாட்டெல்லாம் கொஞ்சம் சொல்லி கொடுப்பார். இந்த பித்துக்குளி முருகதாசுக்கு ஆரம்ப நாட்களிலிருந்து முருகன் மேல ஒரு பக்தி உண்டு. இந்த பித்துக்குளி முருகதாசுங்கிற பேர் பின்னாட்கள்ல வந்தது. இவருடைய பெயர் பாலசுப்பிரமணியன். அதுதான் அப்பா அம்மா வச்ச பேர். அதான் அப்பா அம்மா வச்ச பேர். இவரோட அத்தை ஒரு சொந்தக்காரர் உறவினர் பழனியில இருந்தாங்க. இவர் என்ன பண்ணுவார், கோயம்புத்தூர்ல ஏதான பள்ளி விடுமுறை அப்படின்னா என்ன பண்ணுவார், உடனே பஸ் ஏறி பயணித்து பழனிக்கு போயிடுவார். பழனிக்கு போயிட்டு முருகனை தரிசனம் பண்ணுவார். அந்த கோவில்லையே இருப்பார். அத்தை வீட்டுக்கு வருவார், சாப்பிடுவார், கோவிலுக்கு போவார். மாறி மாறி இங்கே ரெண்டு இடத்த தவிர எதுவுமே கிடையாது. முருகன் மேலே அத்தனை ஒரு பக்தி அவருக்கு கிடைச்சது. என்ன பண்ணார் இந்த பிரம்மானந்த பரதேசியார் குரு சொன்ன இல்லையா, அவர் நிறைய அவருக்கு பாடல்களை சொல்லி கொடுத்தார். அவர் கூடவே இருக்க ஆரம்பித்தார். அவர் கூடவே இருக்க ஆரம்பித்தார். அப்போ அந்த பிரம்மானந்த பரதேசியார் சொல்லுவாராம், ஏன் நீ என் கூடவே எப்பவுமே இருக்க, அப்புறம் என்ன மாதிரியே நீயும் பித்துக்குழி ஆயிடுவ அப்படின்னு சொன்னாராம். என்ன மாதிரியே நீயும் பித்துக்குழி ஆயிடுவ, என் கூடவே இருக்காத அப்படின்னு சொன்னாராம். அந்த பித்துக்குழிங்கிற பேர் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. யாருக்கு? பாலசுப்ரமணியத்துக்கு.
இவரை பார்த்தீங்கன்னா இந்த பித்துக்குளி முருகதாஸ் பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டிருப்பார், கூலிங் கிளாஸ். தலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முக்காடு போல் ஒன்று கட்டியிருப்பார். தலையில் ஒரு முண்டாசு மாதிரி இருக்கும் கட்டியிருப்பார். இந்த கண்ணாடி எதற்காக போட்டிருக்காருன்னு நம்ம பகல்லே யாரானு ஒருத்தன் கூலிங் கிளாஸ் போட்டிருந்தா, ஏன்னா பகலில் கூலிங் கிளாஸ் போட்டிருக்க சூரியனுக்கு போடலாம், ஒரு சாயங்காலம் போட்டிருக்கேன்னா காரணம் ஒன்றுமே இருக்காது. ராத்திரிலாம் கூட கூலிங் கிளாஸ் சில பேர் போட்டிருப்பாங்க, அதுக்கெல்லாம் நம்ம காரணம் கேட்க முடியாது. ராத்திரியில் போய் எதுக்கடா போடுற கேட்டால் என்ன சொல்லுவாங்க? ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நம்மக்கிட்ட காரணத்தை சொல்லுவாங்களா? பித்துக்குளி முருகதாஸ் என்ன காரணத்திற்காக அந்த கூலிங் கிளாஸ் போட்டிருந்தார் அப்படின்னா, அவர் சின்ன பையனாக இருக்கிறப்ப இந்த கிட்டி புல்னு ஒன்று சொல்லுவோம், கிராமத்தில் விளையாடுவோம். ஒரு பெரிய குச்சி இருக்கும், ஒரு சின்ன குச்சி இருக்கும், அதை வச்சு அடிப்போம். அதுபோல் அடிக்கும்போது அந்த குச்சி ஒரு தடவை அவருடைய இடது கண்ணில் வந்து அடிச்சு கொடுத்து, இடது கண்ணில் அடித்ததில் அவருக்கு பார்வை கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. அதன் பிறகு இவர் சுதந்திர போராட்டத்திலும் ஈடுபட்டதாக சொல்வார்கள். அதில் போலீசார் இவருடைய கண்களில் தாக்கியதில், அதே இடது கண்ணில் தாக்கியதில் பார்வை முற்றிலுமாக போச்சு. அதன் பிறகு இந்த கண்ணு பாதிக்கப்பட்டதை யாரானு பார்த்தாச்சுன்னா ஒரு பரிதாபம் வரக்கூடாது, ஒரு பரிதாபம் நமக்கு கிடைச்சுடக்கூடாதுங்கிறதுக்காக அப்போ தான் இந்த கருப்பு கண்ணாடியை அணிய ஆரம்பித்தாராம். அதன் பிறகுதான் இந்த தலையில் ஒரு முண்டாசியும் கட்ட ஆரம்பித்தாராம். பித்துக்குளி முருகதாசருடைய பாடல்கள், முருகன் தொடர்பான பாடல்கள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த பாடலை சொல்கிறது எந்த பாடலை நம்ம விடுக்கிறது தெரியாது. சாண்டோ சின்னப்பா தேவர் பெரிய முருக பக்தர், அவரும் நிறைய சினிமாக்கள்லாம் தயார் பண்ணார். தெய்வம் அப்படின்னு ஒரு படம், அது முருகப்பெருமானுக்கே உண்டான சிறப்பான படம் அது, அந்த தெய்வம்ங்கிற படம். அதில் ஒரு பாட்டு வரும், நாடறியும் நூறுமலை நானறிவன் சுவாமிமலை அப்படிங்கிற பாட்டு பித்துக்குளி முருகதாஸ் பாடுவார். ரொம்ப பிரமாதமான பாட்டு அது. எத்தனையோ மலைகள் இருந்தாலுமே எனக்கு இந்த சுவாமி மலை சிறப்பான மலை என்று சொல்வது போல அமைந்த பாடல் அது. அந்த பாடலை இவரை பாடச் சொல்லி சாண்டோ சின்னப்பா தேவர் பித்துக்குளி முருகதாஸ் கிட்ட சொல்றார். அதில் ஒரு ஒரு பாட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாடகர், ரொம்ப அற்புதமான பாடல்கள் எல்லாமே அதில். அந்த பாடல் பாடி முடிச்சோன்னே ஒரு சம்பாவனை, ஒரு தொகை கொடுக்கணும், ஒரு ரெமுனரேஷன் சொல்லுவோம். அந்த தொகை சாண்டோ சின்னப்பா தேவர் கேட்டபோது, எனக்கு எதுவும் வேண்டாம், முருகனை பற்றி நான் பாடினேன், ரொம்ப சந்தோஷமாக பாடினேன், எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு பித்துக்குளி முருகதாஸ் சொன்னாராம். அப்புறம் சொல்கிறாராம், ஒருவேளை நீங்கள் எனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா ஒரு கிராமத்தின் பெயரை சொல்கிறாராம் பித்துக்குளி முருகதாஸ். அந்த கிராமத்தின் பெயரை சொல்லி, இந்த கிராமத்தின் மக்கள் தண்ணீருக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அந்த கிராமத்தில் ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஒன்று கட்டணும், ஓவர்ஹெட் டேங்க்குன்னு சொல்லுவோம், ஒன்று கட்டி கொடுங்க, இந்த சம்பாவனை எவ்வளவோ எனக்கு கொடுக்கறது போல் நினச்சி அங்கே கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி சாண்டோ சின்னப்பா தேவர் அதே போல் அந்த கிராமத்தில் அந்த மக்களுக்கு தண்ணீருக்கு இருக்கக்கூடிய அந்த சிரமத்தை போக்கும் விதமாக ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டி கொடுத்தாராம். பித்துக்குளி முருகதாஸ் மாதிரி வாரியார் சுவாமிகள் மாதிரி யாரையுமே பார்க்க முடியாது. எத்தனையோ பாடல்கள் பாடினாலுமே பித்துக்குளி முருகதாஸ் சமயத்தில் சொல்லுவானா, எனக்கு சன்மானம் ஒன்று வேண்டாம், இந்த தொகையை வச்சு நீங்கள் அன்னதானம் பண்ணுங்க, இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, இல்லாதவங்களுக்கு உடைய கொடுங்க, இந்த கிராமத்தில் இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பித்துக்குளி முருகதாஸ் மறுத்து விடுவாராம். வாரியார் சுவாமிகள் எப்படி தனக்கு வர வருமானத்தை வச்சு எங்கெங்கெல்லாம் கும்பாபிஷேகம் நிகழ்த்த வேண்டுமோ, எந்தெந்த ஆலயங்கள் பழுதுபட்டிருக்கிறதோ, முருகப்பெருமான் உரைகின்ற பல ஆலயங்களுக்கு வாரியார் சுவாமிகள் அப்படிதான் கும்பாபிஷேகம் பண்ணி வச்சார். அந்த பணத்தை தனக்குன்னு எடுத்துக்கல. இதுதான் உண்மையான பக்தி. அதாவது தனக்கு வரக்கூடிய தொகையை கூட தனது தேவைகளுக்கு பயன்படுத்தாமல் இந்த ஊரில் இருக்கிறவங்க, இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க, இந்த தெருவில் இருக்கிறவங்களுக்குன்னு கொடுக்கக்கூடிய அந்த பாங்கு தான் உண்மையிலே ஒரு சிறப்பான பாங்காக போற்றப்படுகிறது. ஸோ வாரியார் சுவாமிகளை போல ஒரு பித்துக்குளி முருகதாஸ் போல யாரையும் இன்னைக்கு பார்க்க முடியாது. இந்த பித்துக்குளி முருகதாஸ் அப்படிங்கிற இந்த பேரை இவருக்கு யார் கொடுத்தாங்க தெரியுமா? இந்த பித்துக்குளிங்கிறது யார் சொன்னா? இவருடைய குருநாதர் பிரம்மானந்த பரதேசியார். இது மாதிரிலாம் பண்ணால் நீயும் என்ன மாதிரி பித்துக்குளி ஆயிடுவ அப்படின்னார். அந்த பித்துக்குளி வார்த்தை அவருக்கு முடிஞ்சு போச்சு. கஞ்சன்காடு அப்படிங்கிற இடத்துல ஆனந்தாசிரமம் கேரளாவில் இருக்கு. ராமதாசர், அங்கே இருக்கிற ஒரு சன்னியாசி பேர் ராமதாசர்னு பேர். அந்த ராமதாசரும் பித்துக்குளி முருகதாஸுக்கும் ரொம்ப அத்தியந்தம். பித்துக்குளி முருகதாஸ் ஒரு தடவை கஞ்சன்காடு போகிறப்ப அவற்றை ஏதோ பேசிக்கிட்டு இருக்கப்ப இந்த பேரை முதன் முதலாக அவர் தான் மாற்றினாராம். அதாவது பாலசுப்ரமணியம்ங்கிற பேர் எடுத்துட்டு பித்துக்குளி முருகதாஸுங்கிற பேரை யார் வச்சா? அந்த ராமதாசர் தான் வச்சாராம். பித்துக்குளிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர், என்னோட பாடல் கற்றுக் கொடுத்த குருநாதர் எனக்கு பித்துக்குளி பித்துக்குளின்னு கூப்பிடுவார், நீங்கள் தான் எனக்கு ஒரு பேர் வைக்கணும்னு முருகன் பாடல்களை அதிகம் பாடுகின்ற காரணத்தினால, முருகன் பெருமைகளை பல இடங்களிலும் பரவச் செய்கின்ற காரணத்தினால இவருக்கு முருகதாஸ் அப்படிங்கிறதையும் சேர்த்து பித்துக்குளி முருகதாஸ் அப்படிங்கிற பேரை அவர் வச்சார்.
இந்த பித்துக்குளி முருகதாஸ்க்கு முருகனுடைய அருள் மட்டுமல்ல, எத்தனையோ மகான்களது அருள் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் ஒன்று சேர்ந்த காரணத்தினால தான் இந்த அளவுக்கு முருகன் மேலே பாட்டு பாடி இந்த அளவுக்கு முருகபக்தியை பல இடங்களிலும் பரவச் செய்து தனக்கென எதையும் வேண்டாமல் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நல்லது கிடைக்கணும், அதுவே போகிறோம் அப்படிங்கிற முறையில் வாழ்ந்ததுக்கான காரணமும் அதுதான். பகவான் ரமணர் திருவண்ணாமலையில் மத்தனை பேருக்குமே தெரியும். அந்த பகவான் ரமணர் அவரோட சந்தித்து அவரை தரிசனம் பண்ணி ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருக்கார். திருவண்ணாமலையில் அவரெல்லாம் பார்த்துருக்கார். அந்த பகவான் ரமணர் என்ன சொல்லுவார்னா, நான் எனது அப்படிங்கிற வார்த்தை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். நான்கிறது ஒரு அகங்காரத்தை குறிக்கக்கூடியது. நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படிங்கிறது. நான் தான் இந்த காரியத்தை செஞ்சேன், அகங்காரம். என்னோட சொத்து தான் அது, என்னோட வீடு அது, என்னோட கார் இது, இதெல்லாம் அகங்காரத்தை குறிக்கக்கூடியது. அவரோட அந்த சேயிங்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சி போய், அவரோட வழிமுறைகள் அத்தனையும் பிடிச்சி போய் இந்த பித்துக்குளி முருகதாஸ் என்ன பண்ணாராம், நான் எனது அப்படிங்கிறத பயன்படுத்தவே மாட்டார். தன்னுடைய கடைசி காலம் வரை பயன்படுத்தலை. முருகன் மீது கொண்டிருக்கிற பக்தியின் காரணமாக தன்னை முருகனுக்கு அர்ப்பணித்த காரணத்தினால இவன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவார். இவன் கச்சேரி பண்ணினா, இவன் இந்த இடத்துல இப்படி பேசினா, இவன் இப்படி பாடினா அப்படின்னு சாதாரணமாக பயன்படுத்துவாராம் இந்த பித்துக்குளி முருகதாஸ். முருகனுக்கே ஒரு அடிமையாக இருந்து முருகபக்தியை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அன்பர்கள் மத்தியில எல்லாவற்றையும் விதைச்ச பிறகு தைப்பூசத்தில் பிறந்தவர் கந்த சஷ்டியின் போது மடிந்தார். முருகனோடு கலந்தார், முருகனோடு ஐக்கியமானார். தொன்னூற்றி ஐந்து வயசுல எந்த ஒரு காலத்திலும் தனக்கு இருக்கக்கூடிய உடல் குறைய பிரதானப்படுத்துறதே கிடையாது. அதை பற்றி யாரிடமும் சொன்னதில்லை. எனக்கு கண்ணில் ஒரு பார்வை கிடையாது, அவர் சொன்னதே கிடையாது. எல்லாம் முருகன் கொடுத்தது அப்படின்னு வாழ்ந்த காரணத்தினால தான் அவரை பற்றி இன்றைக்கும் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். முருகனது பரிபூர்ணமான அருளை பெற்றவர் பித்துக்குளி முருகதாசன். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.